வணக்கம். வாழ்க்கையில் நினைத்ததை சாதிக்கணும். யாருக்கு தான் இல்லை ஆசை? இதை எப்படி பண்ணலான்னு ஒரு மூளையோட பாஷை, நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங், அது மூலமாக எப்படி நினைத்ததை அடையலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இவானோ பாவ்லோன் ஒரு ரஷ்யன் சயின்டிஸ்ட், அதாவது 1891வது வருஷத்தில் ஒரு பரிசோதனை செஞ்சார். நாய்க்குட்டிகளை வச்சுட்டு என்ன பண்ணார் பரிசோதனைன்னா, நாய் என்ன பண்ணும், சாப்பாடை பார்த்தா நாக்கில் அதுக்கும் எச்சு ஒழுவும் அப்படின்னு தொங்கிட்டு, நாக்கை தொங்கிட்டு அது பாட்டு எச்சு விடும். இது ஒரு ரெஸ்பான்ஸு. அது ஃபுட்டை பார்த்தா வரும் கண்டிஷன் ரெஸ்பான்ஸு. இப்போ அவர் ஒரு நியூட்ரல் ட்ரிகர் ஒன்று பண்ணார். ஒரு பெல் எடுத்து அடித்து காமிச்சார். நாய்க்கு ஒன்றும் தெரியல, அதுங்க பாட்டு எப்பயும் போல் இருந்துச்சு, ஒன்றும் பண்ணல, விளையாடுது, அது பாட்டு விளையாடிட்டு இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணார், அடுத்தது என்ன பண்ணார், ஒரு பெல் அடிக்கும் பொழுது சாப்பாடு கொண்டு போனார். அதை பார்த்த உடனே நாய்க்கு என்ன வரும், சாப்பாடு தான் அதுக்கு ஒரு மெக்கானிசம் இல்லையா, ட்ரிகரிங் தானே. அது பாட்டு ஒரு ரெஸ்பான்ஸு, it's a conditional response. அது நாக்கு சலைவா வர ஆரம்பிச்சிச்சு, எச்சு ஒழுவ ஆரம்பிச்சிடுது. இப்போ கொஞ்ச நாள் தொடர்ச்சியாக இதை பண்ணும்பொழுது என்னாச்சு நாய்க்கு, ஓ பெல் அடிக்குதா, இப்போ சாப்பாடு வரப்போகுது, ஒரு எதிர்பார்ப்போட நாய்க்கு நாக்குலேருந்து தண்ணி ஒழுவ ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது ஒரு நியூட்ரல் ட்ரிகர். ஒரு நியூட்ரல் ட்ரிகர் அது கூட ஒரு ரெஸ்பான்ஸ் அசோசியேட் பண்ண ஆரம்பிச்சிச்சு. இதை பெல்லையும் சாப்பாடையும் அதோட மூளை லிங்க் பண்ணிடுச்சு. லிங்க் பண்ணவே அது சாப்பாடு வரலைன்னா கூட பெல் அடித்த உடனே அதை பாட்டு நாக்குலேருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருது. ஸோ எப்படி மூளை அசோசியேட் பண்ணுது பாருங்கள் சவுண்டு. இதுக்கும் நம்ம வாழ்க்கையில் நம்ம நினச்ச குறிக்கோளை அடையிறதுக்கும் என்ன சம்மந்தமா? நம்மளும் மூளையை அதோட பாஷையிலே பேசலாமே. இதுக்கு நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமிங்னு சொல்லுவாங்க. இதில் என்னென்னா, மூளைக்கு அதோட பாஷையில் பேச போகிறோம். என்ன பேச போகிறோம்? அதாவது நீங்கள் வாழ்க்கையில் சில சமயம் ஏதோ பெரிய சாதிச்சிருப்பீங்க, அந்த நினைவை கொண்டு வாங்க மனசுக்குள்ளார. எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க, உங்களை எல்லாரும் பாராட்டினாங்க, அப்படியே வாங்க, அந்த மனசில் அப்படியே கொண்டு வாங்க அந்த சீனை ஃபுல்லாக. அப்படியே ஒரு ஃப்ளாஷ்பேக், ட்ரைன்னு போவோமே சினிமாவிலலாம் காமிப்பாங்களா, ஃப்ளாஷ்பேக் விவிட்லி டீட்டெயிலாக இமேஜின் பண்ணுங்க அந்த சுச்சுவேஷன். இப்போ மைண்ட் என்னாகும்? சந்தோஷமாயிடும், அந்த நிலைமைக்கு போயிடும். நம்ம எந்த நிலைமையில் நம்ம இந்த சந்தோஷத்தை அனுபவிச்சோமோ அந்த கண்டிஷனுக்கு மைண்ட் போகுது. இப்போது வந்து நாயும் சாப்பாடும் பெல்லும் அசோசியேட் பண்ண மாதிரி நம்ம ஒரு ஆக்ஷன் பண்ணலாம். இடது கையை இப்போ எடுத்துக்கிட்டு வலது கையால் எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த ட்ரிகர் சொல்கிறேன், நான் தான் முஷ்டி முத்திரை ஃபேமஸ், முத்திரையோடு பேசுகிறவங்களாச்சே. ஒரு முஷ்டி முத்திரையை வலது கையில் வச்சுக்கிட்டு இடது கையில் உள்ளங்கையை இப்படி கப்பு மாதிரி குமிச்சிட்டு இதில் போய் இதை வைங்க. வச்சுட்டு இதெல்லாம் நீங்கள் வந்து விஷுவலைஸ் பண்ணும்பொழுது கண்ணை மூடி விஷுவலைஸ் பண்ணுங்கள். சவுண்டு கேட்கணும். அந்த சமயத்தில் இருந்த நீங்கள் என்ன பர்ஃப்யூம் போட்டிருந்தீங்களா, அல்லது சுற்றியில் பூ இருந்ததா, அந்த டெக்கரேஷன்ஸ் எல்லாம் கொண்டு வாங்க. அந்த உங்களுக்கு பாராட்டு விழா நடந்தது இல்லை, அதை கொண்டு வாங்க. அல்லது எனி அச்சீவ்மெண்ட் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஆனால் டீட்டெயிலாக பார்க்கணும். மனசு கண்ணில், மனக்கண்ணில் கண்ணை மூடி பார்த்துக்கிட்டு இந்த கையில் இந்த ட்ரிகரை வைக்கிறீங்க. இதுதான் நம்ம பெல்லு. ஓகே, வச்சுக்கிட்டு கண்ணை மூடி நம்ம பார்த்தோம் இல்லையா, இதை வைங்க. திருப்பி திருப்பி இதையே ரிப்பீட் பண்ணுங்கள். அப்புறம் என்ன ஆகும்? எப்படி நாய் பெல்லு சவுண்டை கேட்டாலே சலைவா வந்துச்சுல்ல, நம்ம பிரெயின் அதை விட குறைச்சலா? இப்படி பண்ணிங்கனாலே இந்த மனசு இருக்குல்ல, அந்த நினைப்புக்கு போயிடும். உங்கள் மனசு எப்பயும் சந்தோஷமாக இருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு வரப்போகிற நீங்கள் எடுத்து வச்சுருக்கீங்கள மனசில் ஒரு குறிக்கோள், அந்த குறிக்கோளை இப்படி கையை வச்சுட்டு குறிக்கோளை எடுங்க. நீங்கள் நினச்சது சாதிச்சிட்டதா நினச்சி கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த நான் சொல்லியிருக்கேன்ல, மூளையில் அடிப்பகுதியில் தண்டு பகுதியில் ஒரு ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அதுக்கு நடந்ததா, நடக்க போகுதா, இப்போ நடந்துட்டுருக்கா ஒன்றும் தெரியாது. இது நடந்தது, நடந்து முடிஞ்சிடுது. அதனால் என்ன ஆகும்? அது எப்படி நடந்ததுன்னு இன்னும் நம்மளுக்கு ஒன்றும் இன்னும் நடக்கவே இல்லையே, அதனால் நம்ம அதுக்கு ஒன்றும் தெரியாது, கான்ஷியஸ் மைண்டுக்கு தெரியாது. அந்த சப்கான்ஷியஸ் அடி மனசு இருக்குல்ல, ஆழ் மனசு, அது என்ன பண்ணுன்னா உனக்கு ஓ இந்த இந்த வழியெல்லாம் இருக்குது, நம்ம கான்ஷியஸ் மைண்டில் தெரியாதே, ஆனால் அந்த ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டமுக்கு அது உங்களுக்கு புது புது வழியை காமிக்கும். ஓகே, இப்போ நம்மளால் புலப்படுத்த முடியும். ஒன்றுமில்லை, நாயும் பெல், நாயோட பெல்லும் நாய்க்குட்டியோட சாப்பாடும் பெல்லும் எப்படி அசோசியேட் ஆச்சோ நம்ம இப்படி ஒரு ட்ரிகர் வைக்கிறோம். இது பேர் தான் ஆங்கர். எப்போ மனசு துஞ்சு போதோ இதை மாதிரி ஒரு ஆங்கரை க்ரியேட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு மாதிரி ஒரு உருவாக்கிக்கலாம். எப்போ மனசு உதாசீனமாக இருக்கும், மோசமாக இருக்கும், என்னடா வாழ்க்கையில் எதுவுமே சாதிக்க முடியல, திடீர்னு சில சமயம் வரும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே ஒரு மனசில் ஒரு ஒரு லோவாக இருக்கும், ரொம்ப கீழமாக போயிடும் மனசு அடியில். அப்போ இது ஒன்று பண்ணுங்களேன், இப்படி பண்ணி பாருங்கள். அந்த ட்ரிகரிங்கை பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த ஆங்கரை கொண்டு வந்தீங்கன்னா மனசு உற்சாகமாகிடும், உங்களுக்கு வழியும் கிடைக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து நினச்சதை சாதிக்கிறதுக்கு என்ன நினச்சிருக்கீங்க? மல்டிபிள் வேஸ் ஆஃப் இன்கம் வேணுமா? பணம் வந்து ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம் வேணுமா? கெரியரில் முன்னேறணுமா? வாழ்க்கையோட பிஸ்னஸில் நிறைய ப்ராஃபிட் பார்க்கணுமா? இப்படி வச்சுக்கிட்டு விஷுவலைஸ் பண்ணுங்கள். பிஸ்னஸில் கோடி கோடியாக பணம் கொட்டுது, கொட்டும். நம்பணும், எதுவுமே நம்பிக்கையாக இந்த ட்ரிகரை வச்சு செய்து பாருங்கள். நிறைய பேர் இதில் பலனடைஞ்சிருக்காங்க. பார்க்கலாமா? எது வேணாலும் பண்ணலாம். ஹெல்த்தா, உடம்புல இப்போ ஒரு வியாதி இருக்கா, அது சரியாகணுமா? அல்லது வீட்டில் சும்மா சண்டை நடந்துகிட்டே இருக்கா, அது சரியாகணுமா? ஒரு நல்ல சந்தோஷமான சூழ்நிலையை மனசில் எடுத்து ஒரு ட்ரிகரை செட் பண்ணி அதுக்கப்புறமா அந்த வைங்க. உங்கள் மனசுக்குள்ளார நீங்கள் நினைங்க, உங்கள் குறிக்கோளில், ஓ எல்லோரும் ரொம்ப சுமூகமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், எல்லாம் ஒன்றா அவுட்டிங் போகிறோம், ஜாலியாக இருக்கிறோம், சண்டை சச்சரவே இல்லை, அது அந்த இது இல்லை, சந்தோஷமாக இருக்கிற சீன்ஸ் ஒண்டியே நினைங்க. நெகட்டிவாக எதுவும் நினைக்காதீங்க. நினைங்க. இந்த ட்ரிகரை வச்சுக்கிட்டு உங்கள் மூளை உங்களுக்கு வழி காமிக்கும், இன்ட்ராஸ்பெக்ஷனுக்கு வழி கொடுக்கும். யார் சரி யார் தப்பு, இதில் என்ன ஆராய்ச்சி, விட்டு தள்ளு, இருக்கிற வாழ்நாள சந்தோஷமாக கழிக்கலான்னு உங்களுக்கே அது ஒரு புத்தி சொல்லும். ஜாலியாக இருக்கலாம். ஓகே, என்ன வேணாலும் சாதிக்கலாம். மனசு தான் எல்லாத்துக்குமே காரணம். அதுக்கு ஒரு பாயிண்ட் இந்த நியூரோ லிங்குவிஸ்டிக் ப்ரோக்ராமில் சொன்னது anchoring point. Remember the little dog. ஏன்னா இந்த நாய்க்குட்டியும் பெல்லும் சாப்பாடும் ஞாபகம் வச்சுக்கலாமா? பாய்.